தாய்வழி உறவுகளால் நன்மை, உங்கள் தாய்வழி உறவுகளுக்கு நன்மை. உங்கள் உடலில் தோல் சம்பந்தமான நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அதில் குணமாகி மீண்டும் நலம் பெறுவதற்குரிய சூழ்நிலை அமையும். உங்கள் கல்வி கேள்விகளில் முன்னேற்றம் காணப்படும். தொழில் நலம் சிறக்கும். இதெல்லாம் புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டினால் ஏற்படக்கூடிய நன்மைகள். கல்வி கேள்விகளில் முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், தாய்வழி உறவுகளுக்கு நன்மை, தாய்வழி உறவுகளால் நன்மை, தோல் நரம்பு சம்பந்தமான வியாதிகளிலிருந்து விடுதலை, அத்தனை நலன்களும் கிடைக்கப்படுவீர்கள். அதுதான் இந்த புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டினால் ஏற்படக்கூடிய.